ஏப்ரல் பதினைந்தாம் திகதி விடுமுறை தொடர்பில் எழுந்துள்ள குழப்பம். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி ரணிலின் அதிரடி அறிவிப்பு. பேருந்து நடத்துனர்களின் அட்டூழியங்கள், ஆரம்பிக்கப்பட்டுள்ள சோதனை நடவடிக்கை. கிளிநொச்சியில் வாகன விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. எதிர்வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வங்கி மற்றும் வணிக விடுமுறை என்று பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் மாகாண அமைச்சகம் வரையறுக்காததால் மக்கள் குழப்பத்தில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விடுமுறை தொடர்பில் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் பொது விடுமுறை என்று மாத்திரமே கூறப்பட்டுள்ளது. இதனால் அன்றைய தினம் வங்கி மற்றும் வணிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுமா என்ற குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன, பதினைந்தாம் தேதி விடுமுறை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மேலும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வங்கி விடுமுறையா என்பதை அறிய நீங்கள் வர்த்தமானி அறிவிப்பை பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீடற்ற மக்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கல்வி, காணி, வீடமைப்பு மற்றும் வர்த்தக உரிமைகளை மக்களுக்கு வழங்குவதன் மூலம் அவர்களை வலுவான பொருளாதாரத்தின் அங்கமாக மாற்றுவதற்கு அவர்கள் செயற்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மோதிர மற்றும் ரந்திய உயன அடுக்குமாடி குடியிருப்புகளை கையளிக்கும் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காஜிமா தோட்டத்தில் எரிக்கப்பட்ட வீடுகளுக்காக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரந்திய உயன வீட்டு தொகுதியில் உள்ள இருநூற்று தொன்னூற்றி நான்கு வீடுகள் ஜனாதிபதி தலைமையில் மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்காக பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதோடு இதற்கு முன்னர் இலவச காணி அல்லது வீட்டு உரிமைகள் வழங்கப்படவில்லை. இந்த வீடுகளில் மாதாந்த வாடகையாக நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அறவிடப்படாமல் மக்களுக்கு இலவச உரிமை வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். அத்துடன் தான் பிரதமராக இருந்தபோது சீன அரசாங்கம் வழங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு வீடுகள் அடுத்த இரண்டு வருடங்களில் மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் மக்களை பொருளாதாரத்தில் அங்கம் வகிப்பதன் மூலம் உடைக்க முடியாத பரந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதிக கட்டணம் அறவிடும் தனியார் பேருந்துகளை கண்டறிவதற்காக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. பயணிகளிடம் இருந்து கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தில் தங்களது சொந்த இடங்களுக்கு செல்பவர்களிடம் தனியார் பேருந்துகள் அதிக கட்டணம் அறவிடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக ஏதேனும் அசௌகரியம் ஏற்படுமாயின் பயணிகள் ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் என சசி வெல்கம தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பூநகரி வாடியடி பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் பூநகரி பகுதியில் கார் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதிக்கொண்டதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்த நிலையில் பூநகரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். இவ்வாறு சிகிச்சைக்காக மாற்றப்பட்டிருந்தவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. விபத்தின் போது பூநகரி பள்ளிக்குடா பூநகரியை சேர்ந்த ராஜலிங்கம் சங்கீதன் என்பவரே உயிரிழந்துள்ளார்.